Vishal mathagatharaja படத்தோட ப்ரமோஷன் ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தார். ஒரு வீடியோவில் அவர் பேசும்போது மைக்கை பிடிக்கும் போதே கை அவ்வளோ தூரம் வைப்ரேட் ஆகிறத பார்த்தோம். அவர் கொஞ்சம் டல்லாக இருக்காருன்னு தெரியுது. அதை பார்த்த அப்புறம் ஆளாளுக்கு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து ட்ரக் அடிக்ட் ஆகிட்டாரு, அவருக்கு இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, அவருடைய இந்த நிலைமைக்கு காரணம் பாலாதான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அது எது உண்மை, யார் வாய்க்கு வந்ததை பேசுறது அப்படின்னே தெரியல. அதில் அதிகமாக நிறைய சொல்கிறது வந்து அவர் ஏதோ அவருக்கு வந்து தவறான பழக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னதான் ரீசன், உண்மையான காரணம் என்ன?
இல்லை, அந்த வீடியோஸ் நானும் பார்த்தேன். அது தாடி பாலாஜி தான் ஏதோ திடீர்னு ஷேவ் பண்ணிட்டு வந்திருக்காரோ அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் எனக்கு வந்துச்சு. விஷால் அப்படிங்கிற ஒரு ஃபீலே எனக்கு வரல. என்னடா எப்படிப்பட்ட விஷால், ஏன்னா வேஷ்டி சட்டை கட்டி ஒரு மாதிரி அந்த லுக்கு டோட்டலாக வேற மாதிரி ஒன்று இருந்துச்சு. கை நடுங்கும் போது ரைட்டு ஏதோ ஒன்று தப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு. பட் அவருக்கு வந்திருக்கிறது வந்து சென்ட்ரல் நர்வஸ் ப்ராப்ளம். அந்த சென்ட்ரல் நர்வஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரக் அடிக்ட்னால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஆல்கஹாலிக்கு டூ மச்சாக இருந்ததுனாலும் அந்த ஒரு விஷயம் வருவாங்க. பட் எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச ஒரு விஷயம், விஷால் வந்து ஒரு செயின் ஸ்மோக்கர், பக்கா செயின் ஸ்மோக்கர். பட்டு ட்ரிங்கிங் அப்படிங்கிறது வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து அக்கேஷ்னலாக இருக்கலாம், சம்டைம்ஸ் ரெகுலராக இருக்கலாம், அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். பட் அவருடைய உடல்வாகு இருக்கு இல்லையா, இப்போ அவர் வந்து ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு, எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருப்பார், அதுவே வந்து நரம்பு சுண்டி இழுக்கும். ஸோ that மற்றபடி அவருக்கு அந்த பழக்கங்கள் இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவருக்கு வேறு சில பழக்க வழக்கங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ சம்டைம்ஸ் வந்துட்டு அவர் இந்த பின்னால் ஏதாவது too much of drug addict அந்த மாதிரி ஆகிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அப்புறம் பாலாவனால வந்து இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், இதெல்லாம் கிடையாது. மெயினாக வந்து என்னன்னா ப்ரெஷர் ஜாஸ்தி. அவருக்கு பெருசாலாம் எந்த படமும் மார்க் ஆண்டனியை தவிர சமீபத்திய காலகட்டங்கள் நிறைய படங்கள் அவருக்கு ஓடவே இல்லை. அவருக்கு ஓடவே இல்லை அப்படின்றதையும் தாண்டி எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை செலெக்ஷன்ல ரொம்ப கோட்டை விட்டுட்டாரோ அப்படிங்கிற ஒரு வருத்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் வந்து இந்த நடிகர் சங்க பிரச்சனை, அந்த பிரச்சனை, இதெல்லாம் தேவையில்லாமல் உள்ள தலையில போட்டு இழுத்துக்கிறது. அப்புறம் அதுக்கு அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த பண பிரச்சனை. அங்கே இங்கேருந்து கடனை வாங்கி அந்த கடனுக்காக அங்கே ஓடி அங்கே ஓடி, அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்புறம் தனிமை, மிகப்பெரிய கொடுமை என்னன்னா தனிமை. அவர் கல்யாணமே பண்ணிக்காம தனியாகவே வந்து தன் வயசு வரைக்கும் ஓட்டிட்டாரு, அதுவும் ஒரு மிகப்பெரிய. ஸோ ஓவராலாக வந்து இந்த எல்லாமே வந்து ஏதோ ஒரு நர்வஸ் சிஸ்டத்தை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. இதுதான் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒன்று, அவர் வந்து ஒரு தப்பான சவகாசத்தினால இதாகிட்டார், இருக்கட்டும், எங்கே யார் தான் இல்லை. அப்புறம் அதே மாதிரி வந்து அவர் ட்ரக் அடிக்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா, மேபி இருக்கலாம். ஆனால் ட்ரக் அடிக்ட்டுங்கிற ஒரு ரீசனால வந்து இப்படிலாம் நடிகை இருக்க முடியாது, வரணுங்கிற அவசியமே இருக்குது.
அவர் இந்த படத்துக்கு வர வேண்டிய அவசியமும் இல்லை. 12 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகிற படத்துக்கு அவர் ஏன் வரணும்? அதையும் தாண்டி வராரு அப்படின்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அந்த உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுக்கு வந்து ஆளாளுக்கு ஒரு ரீசன் கட்டுறதுலாம் வந்து ஒரு சரியான அணுகுமுறையை நான் பார்க்கல. என்ன இருந்தாலும் அவர் ஒரு நல்ல நடிகர், அவருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. பட் அவர் இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் என்னன்னா, என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும்தான் ரீசனாக இருக்குமே தவிர வேற எந்த ரீசனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இப்போ அவர் பாலாவோட டைரக்ஷனில் அவன் இவன் ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் அவரோட கண் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு அவர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணார். அதோடைய இம்பேக்ட் அவருக்கு ரொம்ப நாள் ஒத்த தலைவலி இருந்துச்சு. அதோடைய அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் தான் அவருக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்களே, அது உண்மையா?
சார் அப்படிலாம் வந்து சும்மா அடிச்சு விட வேண்டியதான். அது காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அவர் பாலா சாரே தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸ்கின்ட்டு அப்படிங்கிற அந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வந்ததுனால அது கொஞ்ச நாள் அதுவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரைட்டு, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பாலா படத்தில் அவர் மட்டும் தான் கஷ்டப்பட்டிருக்காரா என்ன? ஏன் ஆர்யா வந்து நான் கடவுளில் வந்து தலைகளாக நின்று காலில் சாமி கும்பிடணும், ஒரு வருஷம் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை 2 நாளில் பண்ணாருன்னா அப்போ அவரே எவ்வளோ மெனக்கிட்டு இருப்பாரு. சேது படத்தில் விக்ரம் திடீர்னு உடம்ப குறைச்சி திடீர்னு உடம்பை ஏற்றி பண்ணார்ல. சூர்யாவை தலைகீழா நிற்க வச்சு புல்லப்ஸ் எடுக்க வச்சார்ல. எல்லா இடத்துலையுமே வந்து பாலா படம் அப்படின்னாலே வந்து எல்லாருமே மெனக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் பாலா தான் காரணம் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. இப்போ இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, விஷால் அவனிவன்ல அந்த இது ஒன்றும் பண்ணியிருக்காரு, ரைட்டு. ஆனால் அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காசி படத்துல வந்து விக்ரம் 2 கண்ணுமே மேலே ஏற்றி வச்சு டயலாக் பண்ணி நடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வந்து விக்ரம் சொன்னாரா? இவ்வளவுக்கு அவர் வெயில போய் நிற்பாரா? அந்த கருப்பு வரணும், கருப்பு வளைய வரணும், பிளைண்ட் அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியணும் அப்படின்றதுக்காக நிற்பாராம். அப்படி நிற்கும் போது அந்த அளவுக்கு இருக்கும்போது வந்து இதோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் குறைவு தான். பட் வலி வலி தான் அவருக்கு. அந்த அந்த மெத்தடாலஜிக்கலே உள்ள இருக்கிறதுனால இருக்கும். இதை மறக்கிறதுக்காக வந்து அவர் ட்ரக் யூஸ் பண்ணாரு, அதை யூஸ் பண்ணாருங்கிறதெல்லாம் டூ மச். அப்படி அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மேபி அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், அந்த இம்பாக்ட் இருக்கும், அது வந்து மசில் மெமரியில ஸ்டோர் ஆயிருக்கும். இந்த மசில் மெமரியிலேருந்து அதை அழிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கடுத்து அவர் எத்தனையோ படங்கள் பண்ணிட்டாரு, எத்தனையோ படங்கள் பண்ணி அதை விட்டு எப்படியோ வந்து ஓவர் கம் பண்ணி வந்துட்டாரு. அப்போ இன்னும் அதை சொல்றது வந்து இதுவும் வந்து வீம்புக்குன்னு ஒன்று சொல்றது தான். ஏன்னா இது ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி. இப்போ பாலாவுடைய வணங்கான் படம் வருது, இவருடைய படமும் வருது. 2 படத்தை பத்தி நீங்க பேசணும், எப்படி பேசுவீங்க? mathagatharaja வந்து 12 வருஷம் கழிச்சு வெளியே வருது. சந்தன காமெடி என்ன பார்க்க போகிறோம் நம்ம? வணங்கான் படம் வந்து பாலாவுக்கே ரொம்ப வருஷம் கழிச்சு படம் ஒன்று வருது. இப்போ அந்த படத்தை பத்தியும் பேசி ஆகணும். இப்போ இந்த 2 படத்துக்கும் இடையில வந்து பேசணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வந்து ஒன்று கொளுத்தி போட்டு விட்டோம்னு வச்சுங்க, இந்த 2 படத்தை பற்றியும் பேசணும், 2 படத்துக்கும் ஆடியன்ஸ் உள்ள போய் உட்காந்துருவாங்க. அவ்வளோதான் விஷயம். இது வந்து என்னன்னா நம்ம பார்க்குற பார்வையில் வந்து உண்மையிலேயே வந்து இது உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு நம்மளை நம்ப வச்சா மட்டும்தான் இந்த ஒரு விஷயம்லாம் அவங்க அரங்கேறும்.
இப்போ இதில் துளியும் உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா?
துளியும் உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. உடல் நிலை சரியில்லாம இருந்திருக்கு.
ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க.
இவ்வளவுதான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை சார், இந்த செப்டி டேங்க்ல வந்து ஒரு குழந்தை வந்து ஒன்று விழுந்துருச்சு. இது ஒரு பரபரப்பாக ஒன்று பேசப்பட்ட ஒரு விஷயம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மாணவி வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டாங்க. அது வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம். இது மாதிரி நாட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஏன் ஸ்பெசிஃபிக்காக இந்த இரண்டு சம்பவங்களை மட்டுமே மையப்படுத்தி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பொறியியல் கல்லூரிகளுக்கும் அதான் தலைமையிடம். இப்போ அந்த இடத்த பத்தி நம்ம பேசும்போது அங்க ஒரு மாணவி வந்து இது பண்ணும்போது அந்த ஒரு விஷயம் எல்லாருடைய கவனத்துக்குள்ளேயே வரும். இதற்கு காரணம் என்னன்னா, இதற்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால் நடந்த ஒரு விஷயம். இப்போ இந்த டேங்க்ல ஒன்று ஒரு குழந்தை விழுகுது, பச்சிளம் குழந்தை விழுகுது அப்படின்னா அதற்கு முன்னாடி வீடு இருந்து ஒரு இடத்துல ஒரு குழந்தை விழுந்த சம்பவமும் நடந்திருக்கு. இப்போ இதை பத்தி நம்ம மையப்படுத்தி பேசும்போது அப்படின்னா அங்க வந்து அது ஒரு சென்சேஷனலாக வர ஒரு விஷயம். இது மாதிரி மற்ற இடங்கள் நடக்கலையானா நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ இதை மட்டும் நமக்கு ஏன் சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா, இதன் மூலமா மட்டும்தான் மற்ற கட்சிகள் எதிர்க்கிற இருக்கிற குற்றம் குறை எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியும். அது மாதிரி வந்து இப்ப இவருக்கு வந்து யதார்த்தமா நடந்த ஒரு சம்பவத்தை வச்சுட்டு இதை வந்து ஒரு விஷயமா நம்ம பேசும்போது ரெண்டு விஷயம், பேசுறவங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், ஒரு வியூஸ் கிடைக்கும் அந்த சேனலுக்கு, அதுல ஏதாவது ரெவன்யூ வரலாம். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து அந்த படத்துக்கு வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா செல்ஃப் மேட் ப்ரொமோஷன் மாதிரி. இப்போ பாலான்னு ஒரு ரீசன் அப்படின்னா, பாலா மேல நீங்க விமர்சனம் வச்சீங்கன்னா மட்டும்தான் எப்பவுமே வந்து லைம் லைட்ல கொண்டு வருவாங்க. பாலா மேல ஒரு விமர்சனம், இந்த படம் வேணும்னு பார்க்கணும்டா, என்ன பண்ணணும்னு பார்க்கணும், மதகஜ விஷால் பார்க்கணும்டா, எப்படியா போய் அந்த படத்தை பார்க்கணும்டா. ஸோ இந்த அனாலிசிஸ்ல போயிடும். ஆக்சுவலாக இந்த சிம்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஈஸியாக டாமினேட் பண்ணிடும் சினிமாவுக்குள்ள. அந்த ஒரு விஷயம் சிம்பத்தியும் கோபமும் வந்து ஒரு படத்தை ரொம்ப ஈஸியாக டாமினேட் பண்ணிடும். ஈஸியாக ரசிகர்களை டாமினேட் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது உள்ள போயிடும். இப்போ விஷாலுக்கு உடல்நிலை சரியில்லை, அதற்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவர் வராரு, மேடையில் என்ன பேசுறாரு, பேசும்போது அவருக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாத பிரச்சனை. இது வரைக்கும் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே வந்து அவருடைய தரப்புல இருந்து யாருமே வந்து ஒரு அறிக்கை கொடுக்கவே இல்லை.
அதுக்கு என்ன காரணம்? பொதுவாக இந்த மாதிரி ரொம்ப மக்களுக்கு அறிமுகமான நபர்கள் அவங்களுடைய ஹெல்த் பற்றி ஏதாவது ஒரு விஷயம் வந்து தப்பாக போகுது, இல்லை உண்மைக்கு மாறான விஷயங்கள் பரவுதுன்னா இமீடியட்டாக அவங்க சைட்லேருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருவாங்க. இப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். விஷாலோட விஷயத்துல ஏன் வந்து அவங்க எல்லாம் அமைதியாகவே இருக்காங்க?
இல்லை, இதற்கு முன்னாடி எங்கேயுமே யாருமே அரசு விஷால் உடல்நிலை சரியில்லைங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம யோசிக்கவே இல்லையே.
இல்லை இப்போ அந்த கடந்த அந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறமா ஒரு வாரமாகவே இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க.
அதுதான், அது இதே ஒரு விஷயம் தான். இதற்கு முன்னாடி ரோபோ சங்கருக்கும் அது நடந்துச்சு. ரோபோ சங்கர் நிறைய குடிப்பாரு, நிறைய குடிச்சதுனால வந்து அவருக்கு ஜாண்டிஸ் வந்துச்சு. ஜாண்டிஸ் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவர் உடல்நிலை கிட்டத்தட்ட எப்படி சொல்லணும்னா சாவின் விளிம்புல போய் தொட்டுட்டு அவர் வந்து உயிர் பிழைத்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். ஆனால் அப்போ ரோபோ சங்கர்கிட்ட இருந்து பெரிய அறிக்கை எதுவுமே இல்லை. ரோபோ சங்கர் உடம்புக்கு என்னாச்சு, அவர் ஏன் இப்படி ஆயிட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்துச்சு. அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்கல. அவர் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் வந்து அவரே வந்து மீம்ஸு வீடியோஸ் எல்லாம் போட்டு பண்ணாரு. கேப்டன் விஜயகாந்த் வந்து அரசியல்வாதியாகி அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் போதுமே அவர் நின்னார். ஒரு கட்டத்தில் அவருடைய பேச்சு போனதுக்கு அப்புறம் தான் வந்து
இல்லை, அவருக்கெல்லாம் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்துகிட்டே இருக்கும். அவர் ஹாஸ்பிட்டல் போனார்னா
ஹாஸ்பிட்டல் போனது தான் ஒரு லெவலுக்கு மேலே வந்து ரொம்ப முடியல அப்படின்னதுக்கு அப்புறம் தான் ப்ரெஸ் ரிலீஸ்ல வந்து இவர் நார்மலாக இருக்காரு, இதாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு இதுவே வரும். இப்போ லைம் லைட்ல இருக்கும்போது ரோபோ சங்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரோபோ சங்கரும் இதே கண்டிஷன்ல தானே இருந்தார், பயங்கர கிரிட்டிக்கலாக தானே இருந்தார். பட் அதுல இருந்து அவர் ரெக்கவர் ஆகி வந்தார் இல்லையா? ஸோ அண்டர் the ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது அந்த ட்ரீட்மெண்ட் ஒன்றும் அவங்க ஃபில்ஃபில் பண்ணியிருக்கணும். அதை ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் வரும். ஒருவேளை மத கஜராஜாங்கிற ஒரு படம் இந்த இதில் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா விஷாலோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. அண்ட் ரெண்டாவது வந்து அவங்க ஏன் கொடுக்கணும் உங்களுக்கு வழக்கம்? ஒரு சாதாரணமாக வந்து ஒரு டைவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பர்சனல் மேட்ரு, அதை ஒன்று கொடுத்ததுக்கே ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை கட்டியை சொல்லி விட்டாங்க. இது வந்து ஹெல்த் இஷ்யூஸு. இவரை நம்பி நிறைய ப்ரொடியூசர்ஸ் பணம் போடுறாங்க, பணம் போட்டு அது படம் பண்ணுறாங்க. இப்போ இவருடைய ஹெல்த் இஷ்யூஸில் ஐயோ நம்ம ஏதோ ஒரு படம் கமிட் ஆகி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவருடைய இந்த ஹெல்த் இஷ்யூஸில் வந்து ஏதாவது ஒரு ப்ரொடியூசர் ஐயோ பணத்தை வேறு போட்டு வச்சிருக்கோம், ஒரு இப்படி உடம்பு சரியில்லையே, போட்ட காசு எடுத்துட முடியுமா, இல்லை ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிடலாமா, என்ன பண்ணலாம்னு 1008 சிந்தனைகள் ஒரு போயிடுவாங்கல்ல.
இல்லை, அது வந்து நீங்கள் என்ன நடக்குதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எதுவுமே சொல்லாம விட்டு ஆளாளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்களா, அதுதானே பிரச்சனை.
ரெண்டாவது வந்து தேவையில்லை சார். இப்போ எல்லாமே விமர்சனங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வரத்தான் செய்யும். நீங்க அந்த விமர்சனம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து உடல்நிலை சரியில்லாத போது விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் ஒரு நடிகர், அவ்வளவுதான். அவருடைய வேலையை நடிக்கிறது, அதை முடிச்சுட்டாரு. விஷாலுக்கு என்ன ஆச்சுன்னா அவர் ரசிகர்கள் வந்து எங்க போறாங்க, முடிஞ்சு போச்சு. இதற்கு இடையில பேசுறவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? நான் உட்பட எல்லாருமே ஒரு விமர்சகர்கள். நமக்கு எல்லா விஷயமும் அப்படியே அத்தன்டிக்கா தெரிஞ்சிடும் நினைக்கிறீங்களா? கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல அரசல் புரசலா கேட்கிற ஒரு விஷயத்தை தான் இங்க நம்ம பேச போறோம். விஷாலே டேரக்டர் வந்தானே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைனே, நான் இந்த மாதிரி ஆயிட்டேனே, அதனால எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுனே, நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பேசுவாரா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு வந்து இதை வந்து தேவையில்லாம புதாகமாக அவர் உடல்நிலை சரியில்லை, உடல் தேறி வரும், வந்ததுக்கப்புறம் அவரே கொடுக்க போறாரு. எனக்கு தெரிஞ்ச எல்லா இடங்களையும் விஷால் வந்து ஓப்பனாக தான் பேசியிருக்காரு. என்ன ஓட ஓட விரட்ட விட்டாங்க, நான் இனிமேல் கழுத்துல செயின் வாட்ச் இதெல்லாம் போட மாட்டேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. நிறைய இடங்களில் ஓப்பனாக பேசியிருக்காரு. நிறைய இடங்களில் பேசினால பல்ப் வாங்கியிருக்காரு. ஸ்ரீரெட்டி விஷயத்துல எல்லாம் அவரே வந்து வாலண்டியராக வந்து அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரே விளக்கம் கொடுக்க போறாரு.
படங்கள் எப்படி இப்போ அவர் அடுத்தடுத்து படங்கள் பண்ணுறாரா? அவருடைய லைனப்
துப்பறிவாளன் 2 வந்து அவரே டைரக்ஷன் தான் அதில் இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டேஸாக அவருக்கு பெரிய படங்கள் எதுவுமே ஹிட் ஆகலை அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து எப்படி சொல்கிறது, இப்போ இருக்கிற கண்டிஷனில் வந்து படங்கள் பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஏன்னா அவர் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும். ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் ஆகணுங்கிறத தாண்டி அவங்களுடைய அப்பா அம்மா வந்து கிட்டத்தட்ட அவங்க அப்பாவுக்கு 80 வயசுக்கு மேலே, கொஞ்சம் மென்டலாக பையன் எப்படி இருப்பான் அப்படின்னும் போது அவங்க ஃபேமிலி வைஸ்லேயும் கொஞ்சம் யோசிப்பாங்க. இப்போது திடீர்னு ஏதாவது ஒன்று பண்ணி அது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது கஷ்டம். அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே அவர் படம் நடிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அது ஒரு இஷ்யூ ஆகிறத விட கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு பிரேக் விட்டுட்டு
சினிமா விட்டு விலகுவாருன்ற மாதிரி சொல்கிறீங்களா?
விலகுனா ரொம்ப ரொம்ப நல்லது. விலகுனா இன்னும் ரொம்ப நல்லது. அவங்க தயாரிப்பாளர், அவங்க ஆல்ரெடி அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் வச்சுருக்காங்களே. அவங்க அண்ணன் அஜய் அவருமே வந்து விக்ரம் கிருஷ்ணாவை தானே அவங்க அண்ணன், அவரே வந்து அறிமுக நாயகன் அஜய்ன்னு சொல்லிட்டு 2-3 படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த சைடுமே அவர் போயிடலாம். அவருக்கு வந்து நிறையா இதுவும் இருக்குது, ஃபினான்ஷியலாக அவங்க ஒன்றும் ஸ்ட்ரகிளிங் ஆனவங்களாம் கிடையாது. அதனால வந்து அப்படியே போயிடலாம். பட் இந்த ஹெல்த் கண்டிஷனில் வந்து எல்லாரையும் பயமுறுத்தி ஒன்று நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ போயிட்டு இருக்காரா? அது மாதிரி ஏதாவது இல்லை வெளிநாடு ட்ரீட்மெண்ட் போகிறது அந்த மாதிரி?
நம்ம ஊர்லேயே எல்லாமே இருக்குது சார், எதுக்கு சார் வெளிநாட்டுக்கு போகணும்? அவர் அண்டர் the treatment தான். கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து அவருக்கு வந்து வெறும் நீர் ஆகாரம் தான் உள்ளே போய் ஆகணும். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கும்போது அந்த நர்வஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து நீங்கள் எத்தனை தான் நியூரோஃபின் இன்ஜெக்ஷன் போட்டாலும் வந்து அது வந்து நீங்கள் டயட்டு, நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து அந்த நரம்பை பலப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்கள் செய்யும்போது மட்டும்தான் அது வந்து ஒரு ஒரு கிளியர் பிக்சராக வரும். அது வரைக்குமே வந்து அந்த நர்வஸ் ப்ராப்ளம் நான் நிறைய பேர்லாம் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு நரம்பு ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்களால சாதாரணமாக கூட இருக்க முடியாது, ரொம்ப நடக்கும். இது வந்து மேக்ஸிமம் ட்ரங்கார்டு நிறைய குடிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த பிரச்சனை ஒரு ஏஜுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வரும். லா லா எப்படி நடக்கும், அது கொஞ்சம் என்ன இருக்கும், அதுக்கப்புறம் அவங்களால ஸ்டெடியாக கூட இருக்க முடியாது, சாப்பிட முடியாது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இவரே தான் செல்ஃபாக ரெக்கவர் ஆகி தான் வரணுமே தவிர மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் சிஸ்டம் தான், அது மெயின் சிஸ்டம் கிடையாது. சப்போர்ட்டிவ் சிஸ்டம் தான். இவருடைய will power, இவருடைய லெவல் ஆஃப் கான்ஃபிடென்ஸை பொறுத்து தான் இவர் வந்து ரெக்கவர் ஆக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.